வாழ்க வளமுடன். வணக்கங்க. இது பாருங்க கத்திரிக்காய் செடி. இந்த கத்திரிக்காய் செடியிலேருந்து தான் கத்திரிக்காய் பறித்து நான் இப்போது பாருங்கள் பிஞ்சுங்கள்லாம் நிறையா இருக்குது. எண்ணெய் கத்திரிக்காய்னு சூப்பரான ஒரு டிஷ் உங்களுக்கு செய்து காமிக்க போகிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா தக்காளி. இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா சின்னதாக எடுத்துக்கோங்க. இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தான். ஒரு 5 தக்காளி, கொஞ்சம் கத்திரிக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய். தேங்காவும் நம்ம தோட்டத்தோடது தாங்க. கருவேப்பிலையும் நம்ம வீட்டு தோட்டத்தில் விளையிறதாங்க. இது கறி மசால் செலவு. அப்புறம் பார்த்திங்கன்னா புளிப்பு சுவைக்காக நான் எப்பயுமே வந்து புளியை கரைச்சி ஊற்ற மாட்டேன். அதனால் கொஞ்சம் எலுமிச்சம்பழம், இதுவும் நம்ம தோட்டத்தோடது தான். அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகாவும் கொத்தமல்லியும் இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ வந்து ஒரு மசால் கூட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்க, கத்திரிக்காய்க்குள்ள காரமெல்லாம் நிரப்பி தாளிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கருவேப்பிலையை போட்டுறேங்க. கடுகும் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுறேங்க. தக்காளி வணங்கிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயை நம்ம அதுக்குள்ளே போட போகிறோம். கத்திரிக்காயை போட்டு நல்லா கிளற போகிறோம். எண்ணெயிலேயே வணங்கின பின்னாடி அதை மூடி வேக வச்சிட போகிறோம். அவ்வளோதான், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் மேலே பாருங்கள், கத்திரிக்காய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. என் பையனுக்கு வந்து தேங்காய் பிடிக்குங்கிறதுனால தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன சில்லாக கட் பண்ணி. கொத்தமல்லியும் புதினாவும் நான் எப்பயுமே சேர்ப்பேன். ஓகே, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி. நம்ம சாப்பிட்றது மட்டும்தான். சூடான சாதத்துக்கு வந்து இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் நம்ம சாப்பிட்ற அளவை விட அதிகமாக சாப்பிடலாம். அருமையான சுவையில் இருக்குங்க. நன்றிங்க.